Welcome back to Sri Tirupati Promoter Rajapalayam. நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் வந்து ஒரு அருமையான DTCP layout தாங்க. கரெக்டாக இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ராஜபாளையம் டு சங்கரங்கோயிலுக்கு செல்லும் சாலையில் புதிய NH சாலையிலேருந்து ஒரு 7 to 8 kilometre தொலைவு தாங்க. கரெக்டாக மொரம்புக்கு பக்கத்தில் இந்த DTCP approved வாங்கி 30 அடி தார் ரோடு விரித்து 4 சென்டாக 3 சென்டாக பிரித்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக மெயின் தார் ரோட்டில் ஒரு 20 மீட்டர் தொலைவுலேயே நம்ம பிளாட் அமைஞ்சிருக்குங்க. ஒரு அருமையான சுற்றுச்சூழலோட ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி அப்படின்னா நம்ம இடம் பார்க்கலாங்க. இந்த லேஅவுட்டில் மொத்தம் 14 பிளாட்டுங்க. இதில் வடக்கு பார்த்த மனை, கிழக்கு மற்றும் மேற்கு பார்த்த மனையாக அமைஞ்சிருக்குங்க. இங்கே சென்டின் விலை பார்த்தீங்க அப்படின்னா 4.5 லட்சம் சொல்கிறாங்க. மேலும் நம்ம பேசி அனுசரித்து வாங்கிக்கலாம். மெயின் தார் ரோட்டுக்கு பக்கத்தில் யாராவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறத மாதிரி பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நல்லா அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஃப்யூச்சர்லேயும் நல்ல க்ரோத் கிடைக்குங்க. அது போக நம்ம சேனல் மூலமாக எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியோ லேண்டோ வாங்கணும்னாலும் விற்கணும்னாலும் Sri Tirupati builder and land ப்ரொமோட்டர்ஸை அணுகவும். மேலும் அடுத்த ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.